ஹாய் வீவர்ஸ், விஜய் டிவியின் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி இன்னும் சில மணி நேரங்களில் துவங்க இருக்குது. இதற்கான அடுத்தடுத்த ப்ரொமோக்கள் வந்து விஜய் டிவி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டு வராங்க. நடிகர் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியின் புதிய ஹோஸ்டாக இணைந்திருக்கிற நிலையில நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமான துவக்க விழாவோட இன்று மாலை 6 மணி அளவுல துவங்க இருக்குது. அடுத்தடுத்த ப்ரொமோக்கள் விஜய் டிவி வெளியிட்டு வராங்க. வழக்கமா நிகழ்ச்சி துவங்கிய நாள்ல இருந்து அடுத்தடுத்த ப்ரோமோக்களை சேனல் வந்து வெளியிடுவாங்க. அதனையொட்டி தற்போது அடுத்தடுத்த இரு ப்ரோமோக்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நடிகர் விஜய் சேதுபதி புதிய ஹோஸ்டாக இணைந்திருக்கிற விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வந்து பிரம்மாண்டமாக துவங்க இருக்குது. இதனையொட்டி அடுத்தடுத்த ப்ரோமோக்களை சேனல் வெளியிட்டுட்டு வராங்க. அந்த வகையில் இன்று காலை வெளியிடப்பட்ட முதல் ப்ரோமோல நாட்டுப்புற கலைஞர்கள் சூழ ரசிகர்களிடையே விஜய் சேதுபதி கை குலுக்கிட்டு வருவதாக காணப்படுது. வீடு ரெடி, போட்டியாளர்கள் ரெடி, ஹோஸ்ட் தான் ரெடி அப்படின்னு அவர் கூறுவதை பார்க்க முடிஞ்சு. இந்த நிலையில தற்போது இந்த நிகழ்ச்சியில இரண்டாவது ப்ரோமோவும் வெளியாயிருக்கு. விஜய் சேதுபதி கம்பீரமா அடியெடுத்து வருவதா காணப்படுது. தொடர்ந்து தன்னை ஆரவாரத்துடன் வரவேற்ற ரசிகர்களை தன்னுடைய ட்ரேட்மார்க் சிரிப்போட கையசைத்து அவர் வந்து உற்சாகப்படுத்தினாரு. ரசிகர்களின் எதிர்பார்ப்பு புரிஞ்சிட்டதாகவும் மேடை ரெடி, வீடு ரெடி, போட்டியாளர்களும் ரெடி அப்படின்னு கூறும் விஜய் சேதுபதி புதிய கோணத்துல புதிய வியூகத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியின் பிரம்மாண்ட துவக்க விழா இன்று மாலை 6 மணிக்கு துவங்க உள்ளது. இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு ஏற்கனவே ஹோஸ்ட் பண்றது இயல்பாவே வரும், ஆனா இதனை வந்து கலக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில 8வது சீசன் வந்து புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள பிக் பாஸ் சீட்டையும் தன்னுடைய புதிய லுக்கையும் நேற்று தினம் வெளியான ப்ரோமோல காட்டியிருந்தாரு. விஜய் சேதுபதி மீச தாடி இல்லாம இருக்கும்போது அவருடைய புது லுக் ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. கோட் ஷூட்ல மிகவும் சிறப்பாக காணப்படுறாரு. கடந்த 7 சீசன்களா இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டுட்டு போன நடிகர் கமலஹாசன் தற்போதைய சீசன்ல விலகிட்டாரு. அதிகமான படங்களின் கமிட்மெண்ட் தான் காரணம் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனாலும் கடந்த சீசன்ல பல சர்ச்சையான கருத்துக்களும் இந்த நிகழ்ச்சியும் நடிகர் கமலஹாசனும் உள்ளான நிலையில இது அவருடைய விலகலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனிடையே தற்போது புதிய ஹோஸ்டாக இணைந்திருக்கிற விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கு. இன்னும் சில மணி நேரங்கள்ல இதற்கான விடை கிடைச்சிரும் அப்படின்னு துவக்க விழாவிற்கான ஷூட்டிங் வந்து நேற்றைய தினம் நடந்து முடிஞ்சிட்ட நிலையில இன்று மாலை அதனுடைய காட்சிகளை பார்க்க ரசிகர்கள் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. மேலும் இது பற்றிய அப்டேட்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.